Hello friends, வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது Africa உகாண்டாங்க. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வீடியோ வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்குங்க. நாங்கள் வந்து உகாண்டாவில் தீபாவளி celebration எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Munyonyo Speke ரெசார்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். உகாண்டாவில் தீபாவளி celebration எவ்ரி இயர் இங்கே தான் செலிப்ரேட் பண்ணுவோம். உகாண்டாவோட பிக்கஸ்ட் தீபாவளி ஃபுட் ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். உகாண்டாவில் உள்ள எல்லா அசோசியேஷனும் சேர்ந்து food stalls, shops, craft shops, dress shops, fire work shops எல்லாமே போட்டிருக்காங்க. என்னென்ன போட்டிருக்காங்கன்னு வரிசையாக பார்க்கலாம். உகாண்டாவில் உள்ள கம்யூனிட்டி இந்தியன்ஸ் எல்லா மக்களுமே வருவாங்க. அவங்க மட்டும் இல்லை, ஃபாரினர்ஸ் அப்புறம் நம்ம ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாருமே சேர்ந்து வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபயர் ஒர்க்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்கும். வீடியோட கடைசியில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். இங்கே என்ட்ரன்ஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. காரில் ஒரு ஆளுக்கு உகாண்டா ஷில்லிங் 5000, நம்ம ஊர் பணத்துக்கு 125 ரூபாய் கிட்ட ஆகும். எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு நம்ம பே பண்ணிட்டு வரணும். குழந்தைங்களுக்கு சார்ஜ் பண்ணல, பெரியவங்களுக்கு மட்டும் தான் சார்ஜ் பண்ணாங்க. இங்கே ஸ்பீக் ரெசார்ட் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் ரைடிங் பிளேஸ் இருக்குது. நமக்கு எந்த குதிரை வேணுமோ அந்த குதிரையில் நம்ம ஒரு ரைடு மாதிரி போயிட்டு வரலாம். ஒரு 5 minutes to 10 minutes அழைச்சிட்டு போயிட்டு வருவாங்க. ஒரு ஆளுக்கு வந்து உகாண்டா ஷில்லிங் 50,000 சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம ஊர் பணத்துக்கு 1200 ரூபாய் கிட்ட வரும். ஃபெஸ்டிவல் டேஸ், வீக்கெண்டு அந்த மாதிரி டயத்துலலாம் நல்லா பிஸியாக இருக்கும் இந்த இடம். நாங்கள் வந்திருக்கோம் இதுக்கு முன்னாடி. ஸோ பாப்பா அப்படியே எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு எல்லா ஹார்ஸுக்கும் ஒரு ஹாய் பாய் சொல்லிட்டு வந்தாங்க. ஹார்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு செம்ம க்யூட்டாக இருந்ததுங்க. சின்ன ஹார்ஸ்லேருந்து பெரிய ஹார்ஸ் வரைக்கும் இருந்தது. சில ஹார்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரைடிங் போயிருந்தது. இங்கே இருக்க ஆளுங்க வந்து கூட்டிகிட்டு போவாங்க, கூடயே கூட்டிகிட்டு போயிட்டு கூடயே கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்தது நாங்கள் ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு போயிட்டோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்தோட என்ட்ரன்ஸ். ஹாப்பி தீபாவளின்னு போட்டு செம்மையாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. நம்ம நாட்டோட தேசிய கொடி தேசிய பறவை, உகாண்டா நாட்டோட தேசிய கொடி தேசிய பறவை கிரேன் பேர்டுன்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு என்ட்ரன்ஸ் செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. உகாண்டாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அசோசியேஷன்ஸ் இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சவுத் இந்தியன் கல்ச்சுரல் அசோசியேஷன். அவங்களும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஃபுட் ஸ்டால் போட்டிருந்தாங்க. சிக்கா அசோசியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிக்காங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 ஸ்டேட் இணைஞ்சு செயல்படுற ஒரு அமைப்பு, அதாவது சங்கம் அப்படின்னு சொல்லலாங்க. என்னென்ன ஸ்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா. இந்த ஃபுட் ஸ்டாலில் என்னென்ன போட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் தோசை போட்டிருந்தாங்க. அப்புறம் ஸ்நாக்ஸ் சேல் பண்ணியிருந்தாங்க. போண்டா, பேல்பூரி, அப்புறம் பொடி வகைகள் எல்லாமே சேல் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப எனக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா ரச போண்டான்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. உண்மையிலே என் பொண்ணு ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டா. எங்களுக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரசம் வந்து அல்டிமேட்டாக இருந்தது. எல்லாமே சேல் பண்ணாங்க. இதிலிருந்து வரக்கூடிய ஃபண்ட்ஸை சோஷியல் சர்வீஸ்க்காக பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உகாண்டாவில் இருக்க சவுத் இந்தியன் குழந்தைங்களுக்கு அவங்கவுங்க தாய்மொழியை எந்த கட்டணமும் இல்லாமல் ஃப்ரீயாக கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு தெலுங்கு மொழியை ஸ்டார்ட் பண்ணி அதை சக்ஸஸாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து tamil மொழியை டீச் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, சவுத் இந்தியன் கலாச்சாரமான பரதநாட்டியம், கர்நாடிக் மியூசிக், பிற கலைகள் எல்லாத்தையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறது தான் சிக்காவோட முயற்சி. இவங்களோட முயற்சிக்கு நம்மளோட மனமார்ந்த பாராட்டுக்களையும் நன்றிகளையும் இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சிக்கா அசோசியேஷன் மெம்பர்ஸ் தான்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உகாண்டாவில் இருக்க இந்தியன்ஸ் எல்லாருமே ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. ஃபுட் ஸ்டால்ஸ் மட்டும் கிடையாது, தீபாவளிக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ், கிராக்கர்ஸ், ஜுவல்லரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ். ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. நாங்கள் ஸ்டாலில் ஆர்டர் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ரச போண்டா. உண்மையிலே செம்ம சூப்பராக இருந்தது. ரசம் அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ கஸ்டமர்ஸ் கேட்க கேட்க வந்து தோசைலாம் ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. பன்னீர் தோசை, பொடி dosa, masala dosa, crispy dosa, spices dosa, so எல்லாமே ரெடி ஆகிட்டு இருந்தது. ஒரு பக்கம் போண்டாவும் இருந்தது. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கா ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. மக்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி வெளி இடங்களுக்கு வரும்போது எல்லா ஸ்டேட்டோட ஃபுட்டும் நமக்கு கிடைக்கும். ஸோ நாங்களும் ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆக்சுவலி இந்த வீடியோ எனக்கு எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா 19th October, அதாவது தீபாவளிக்கு முதல் நாள் எடுத்த வீடியோ தான் இது. மறுநாள் தீபாவளி அப்படிங்கிறதுனால தீபாவளிக்கு முந்தின நாளே என்னென்ன ஸ்வீட்ஸ் செய்யணுமோ எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் நாங்கள் இங்கே வந்திருந்தோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஸ்டால்ஸுமே தீபாவளிக்கு ரிலேட்டடான ஐட்டம்ஸ்லாம் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. விளக்கு, கோலமாவு, அப்புறம் வந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ், பூஜா ஐட்டம்ஸ், தீபாவளிக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே எல்லா ஸ்டால்ஸுமே இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம ஊர் துணிகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்டால் தான். நம்ம ஊர் பொண்ணு தான் இவங்க. ஸோ இங்கே என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வீட்டுக்கு தேவையான துணிமணிகள் எல்லாமே இந்த ஸ்டாலில் இருந்துச்சு. துண்டு, குழந்தைங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ், பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, அப்புறம் வந்து நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு எல்லாத்துக்குமே kurtis, nighties, night set, pyjamas எல்லாமே இருந்துச்சுங்க. விலையும் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளாக இருந்தது. நான் வந்து இந்தியாவிலேருந்து மோஸ்ட்லி எல்லா ட்ரெஸ்ஸுமே எடுத்துகிட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி அப்பப்போ எங்கேயாவது ஸ்டால் போட்டிருந்தாங்கன்னா விலை கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா குர்த்திஸு, ட்ரெஸ்ஸு இந்த மாதிரிலாம் எடுக்கிற பழக்கம் இருக்குது. எல்லா சைஸும் வச்சுருந்தாங்க. விலையும் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளாக இருந்ததுங்க. நம்ம தமிழ்கார பொண்ணு தான். ஸோ ஆக்சுவலி இவங்க என்னோடய ஃப்ரெண்டு தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு குளிருக்கு போட்டுக்கிறது, அப்புறம் வந்து கெவுன் மாதிரி நைட் ட்ரெஸ்ஸு, டிஷர்ட்டு, ஸோ எல்லாமே இருந்ததுங்க. நீங்கள் உகாண்டாவில் இருக்கீங்க, ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அவங்களோட நம்பரை நான் கொடுக்குறேன். வேணும்னா நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் ஆகிக்கோங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. விலை ரீசனபிளாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா வெடிக்கடை. இந்த வெடிக்கடை வந்து ஆக்சுவலி எங்கே இருக்குன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டுன்னு ஒரு இடம் இருக்குது. அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பனமேரான்னு ஒரு கிரவுண்டு. ஸோ அங்கே தான் அந்த வெடிக்கடை இருக்குது. ஹோல்சேலில் தான் சேல் பண்ணுறாங்க. ஸோ இவங்களும் வந்து இன்றைக்கி இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். நமக்கு வேணும்னா காம்போவாக வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனியாக வேணும்னா தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம். Uganda shilling 50,000, Uganda shilling 100, Uganda shilling 150,000, Uganda shilling 200 வரைக்கும் காம்போவாக இருக்குங்க. நமக்கு எந்த காம்போ வேணுமோ அந்த காம்போ நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் தனியாகவும் வாங்கிக்கலாம், சேர்த்து இந்த மாதிரி காம்போவும் வாங்கிக்கலாம். என்னென்ன காம்போவில் வரும்னு சொல்லிட்டு அவங்க டிஸ்பிளேல கூட வச்சுருக்காங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பிடிச்சதாக பார்த்து வாங்கிக்கலாம். உகாண்டா ஷில்லிங் 50,000னா நம்ம ஊர் பணத்துக்கு கிட்டத்தட்ட 1200 ரூபா கிட்ட வருங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வெடிகள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு காட்டிட்டு தான் நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ இங்கே என்னென்ன வெடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா டைப் வெடியும் இருக்குங்க. நம்ம ஊரில் என்னென்ன இருக்குமோ எல்லாமே இருக்குது. கம்பி மத்தாப்பு, பாம்பு மாத்திரை, பட்டாசு, புஸ்வானம், சங்கு சக்கரம், அப்புறம் சோள பொறிம்பாங்க, அப்புறம் சடபுடா, எல்லா வெடியுமே இருக்குது. இந்த வெடியோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா Uganda shilling 70,000, Uganda shilling 250,000, Uganda shilling 800,000 வரைக்கும் இருக்குது. ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெடியோட மதிப்பு நம்ம ஊர் பணத்துக்கு 1000 ரூபாயிலேருந்து ஆரம்பித்து 20,000 வரைக்கும் இந்த பொருளோட மதிப்புங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் சடபுடாக்கள்லாம் வாங்கியிருந்தோம். ஸோ அதெல்லாம் சத்தமர வெடிங்கிறதுனால இங்கேயே வெடிச்சிட்டு தான் போகணும். மீதி வெடியெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். வீட்டில் வெடிக்கிறதுக்கு கம்பி மத்தாப்பு இதெல்லாம் வீட்டில் வெடிச்சிக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ அதை முடிச்சுட்டு நாங்கள் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு வெடி வெடிக்கிற இடத்துக்கு போயாச்சு. வான வேடிக்கையெல்லாம் வீடியோட கடைசியில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. என்கிட்ட எல்லாருமே அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்குற ஒரு கேள்வி என்னன்னா, உகாண்டாவில் நம்ம ஊர் பொருளெல்லாம் கிடைக்குமா? நம்ம ஊரில் விற்கிற அகல் விளக்கு, கோலமாவுலேருந்து எல்லாமே கிடைக்கும். பூஜை பொருள், டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. விலையும் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளாக தான் இருக்கும். இப்போ இந்த ஷாப்பில் வந்து பாருங்கள், பூஜை ஐட்டம்ஸ்க்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்குது. அகல் விளக்கு, தோரணம், நைட்டு டெக்கரேஷன் லைட்டு, அப்புறம் வாசலில் ஒட்டக்கூடிய அந்த நிலவாசலில் ஒட்டுவோம்ல அந்த ஸ்டிக்கர்ஸ், கோலமாவு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன பொருள்கள், டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணுற எல்லாமே இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருந்துச்சு. விலையும் வந்து பார்த்தீங்கன்னா உகாண்டா ஷில்லிங் 20,000, 5,000லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ஸ்டால் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உகாண்டாலேருந்து யார் இந்தியாவுக்கு போனாலும் கண்டிப்பாக இந்த பொருள் வாங்காமல் போக மாட்டாங்க. ஸோ உகாண்டாவில் கைவினை பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட கொம்பு, அப்புறம் அனிமல்ஸோட டீத்தில் செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழை மரம், தேங்காய் சரடு, கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ இந்த மாதிரி பொருளில் அவங்க வந்து கைவினை பொருள் செஞ்சு சேல் பண்ணுவாங்க. விலையும் வந்து பார்த்திங்கன்னா ஓகே. கண்டிப்பாக நம்ம எல்லாரோட வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள்னு பார்த்திங்கன்னா இந்த ஜிராஃபி, அப்புறம் எலிஃபண்ட், ஸோ இந்த மாதிரி டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லார் வீட்லேயுமே இங்கே உகாண்டாவில் இருக்கவங்க எல்லா வீட்லேயுமே இருக்கும். நீங்கள் இந்தியாவுக்கு போகிறீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டால் போடுற இடத்துல விலையும் ரீசனபிளாக இருக்கும். நீங்கள் வாங்கிட்டு போகலாம் தாராளமாக. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது டான்ஸ் ப்ரோக்ராமுங்க. நாங்கள் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு வரதுக்குள்ளே முக்கால்வாசி டான்ஸ் ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு. சாங்கெல்லாம் போட்டால் காப்பிரைட் வரும். ஸோ அதனால தான் வந்து ஒன்லி டான்ஸ் ஆடுறதை மட்டும் போட்டிருக்கேன். உகாண்டாவோட பாரம்பரிய நடனம்ங்க இது.
டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஸோ நாங்களும் டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் பார்த்துட்டு நைட்டு அங்கேயே டின்னரை முடிச்சுட்டு கையில் கொஞ்சம் வெடிகள்லாம் இருந்தது. ஸோ பசங்களை வெடிக்க வச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டோம். வெடி வெடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடம் வந்து அலாட் பண்ணியிருந்தாங்க. அங்கே போய் பார்த்தா எல்லாருமே பக்கத்து பக்கத்தில் நின்று வெடி வெடிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சுங்க. ஸோ 2-3 வெடியை மட்டும் வெடிச்சிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க, நிறைய இந்தியன்ஸ் வந்திருந்தாங்க. ஸோ இங்கே உகாண்டாவில் ஒரு சில இடத்துல மட்டும்தான் வெடி வெடிக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படி இல்லைன்னா 10 to 20 minutes அப்படி தான் பர்மிஷன் கொடுப்பாங்க. ஸோ நாங்களும் வந்து சந்தோஷமாக தீபாவளியை செலிப்ரேஷன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வான வேடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 9:30 சம்திங் அந்த டயத்தில் ஆரம்பிச்சிருந்தாங்க. வான வேடிக்கை ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் பாருங்கள். ஸோ இப்படி தான் ஒவ்வொரு வருஷமும் எங்களோட தீபாவளி celebration போகுங்க. இங்கே கிட்டத்தட்ட 100லேருந்து 150 ஸ்டால் பார்த்துருப்பீங்க. எல்லாமே வந்து இந்தியன்ஸ் தான் போட்டிருந்தாங்க. இது மட்டும் வந்து ஒரு ஆஃப்ரிக்கன் கடை வச்சுருந்தாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா bracelet, hair clip, hair band, இந்த மாதிரி ஹேர் அக்சசரிஸ் என்னென்ன திங்ஸ் தேவையோ எல்லாமே சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கேயே எங்கள் பாப்பா ஒரு ஷாப்பிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பசங்க வாங்கின எல்லா வெடியுமே வெடிச்சிட்டாங்க. ஸோ மறுநாள் தீபாவளி சாயங்காலத்துக்கு நம்ம வச்சு சாமி கும்பிடணும், அதனால கொஞ்சம் வெடிகளை வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஒரு காம்போவும் எங்கள் வீட்டுக்கு ஒரு காம்போவும் வாங்கியிருந்தோம். நாங்கள் எல்லாமே வாங்கிட்டு கரெக்டாக கிளம்புற நேரம் தான் வந்து பார்த்திங்கன்னா வான வேடிக்கையும் ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கண்டினியூஸாக வான வேடிக்கை தான் நடந்துச்சு. நான் ஒரு 2-3 கிளிப்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. நீங்களே பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்துச்சு.
I would request all
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்தது எங்கள் நாட்டு தீபாவளி celebration? தீபாவளிக்கு முதல் நாளே தீபாவளி எல்லாம் செலிப்ரேட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயாச்சு. மறுநாள் காலையில் தீபாவளி. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.